ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. தவம் என்பது என்ன?
என்ன தவம்னா என்னன்னா, ஞானிகள் யார் என்று அறிந்து அவருடைய திருவடியை பூஜை செய்வதே தவம். தவத்துக்கு இன்னொரு பொருள் உண்டு, வைராக்கியம் என்று பொருள் உண்டு. தவத்துக்கு இன்னொரு பொருள் உண்டு, விரதம் என்று பொருள் உண்டு. இன்னொரு தவத்துக்கு நோன்பு, நோன்பு, விரதம், வைராக்கியம். அப்போ பூஜை. அப்போ என்ன செய்வான்? தவம். இதுதான் தவம். ஞானிகள் அறிவது தவம். ஞானிகள் திருவடியை தவிர வேறு கதியில்லை என்று இருப்பது தவம். அது விரதம், அது நோன்பு, வைராக்கியம். அப்போ ஞானிகளை புரிந்து கொண்டான், அதுவே தவம். ஞானிகள் யாருன்னு புரிந்து கொண்டான், இவரை தவிர வேறு கதி இல்லை என்று அதுவும் புரிந்து கொண்டான். புரிந்து தினம் பூஜை செய்கிறான். அப்போ அதான் தவம். சரி, தவம் செய்வதற்கு என்ன வேணும்னா வள்ளுவன் சொன்னான், உற்ற நோய் நோன்றல் அப்படின்னா. தவத்துக்கு என்னடா இலக்கணம், தவத்துக்கு என்ன வடிவம், அதுக்கு அடியார் கொள்கைன்னா அதான் முத கொள்கை. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருன்னா. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன் துன்பம் வந்ததுன்னா, முன் செய்த காரணமாக பிரச்சனை வந்துச்சு. தவத்துக்கு தேவையான பொருள் உதவி இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, அக்கம் பக்கம் பிரச்சனைகள், பகை, பிரச்சனை இருக்குது. அடுத்து பிற உயிர்களால் இடையூறு வரலாம். பிறரால் நம்ம மேல் வெறுப்புள்ளவர்கள், தம் மேல் வெறுப்புள்ளவர்கள் இழந்து பேசுவார்கள். அதுக்காக அவனை இடையூறு செய்யக்கூடாது. உற்ற நோய் நோன்றல், நோன்றல்னா பொறுத்து கொள்ளல், தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்து கொள்ளல். உயிர்க்குறுகன் செய்யாமை, உயிர்கண் என்பது இடையூறு, இடையூறு மற்ற உயிருக்கு இடையூறு செய்யாமை அற்றே தவத்துக்கு உருன்னு. அவ்வளோதான் தவத்துக்கு இலக்கணம். குரு தவத்துக்கு வடிவம் தான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.